உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ,
உங்களுடைய YouTube சப்ஸ்கிரைப் பட்டனை எப்படி WordPress வெப்சைட்டில் இணைக்கிறது. எக்ஸாம்பிளுக்கு நம்மளுடைய Online Tamil வெப்சைட்டுக்கு போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா YouTube சப்ஸ்கிரைப் பட்டன் நான் இங்கே ஆட் பண்ணியிருக்கேன். இந்த YouTube சப்ஸ்கிரைப் பட்டனை எப்படி உங்களுடைய WordPress வெப்சைட்டில் இணைக்கிறது, இதை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம்.
இது வரைக்கும் Online Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
Developers dot google dot com slash YouTube slash YouTube subscribe button இந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணோடனே இந்த பேஜ் வரும். இந்த பேஜில் channel name, layout, theme, subscriber count இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணுறோம். உங்களுடைய சேனலோட நேமை நீங்கள் எடுக்கணும். உங்களுடைய சேனலுக்கு போங்க. ரைட் சைடில் உங்கள் ஐக்கானுக்கு பக்கத்தில் கியர் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இங்கே அட்வான்ஸ் கிளிக் பண்ணுங்கள். இங்கே உங்களுடைய சேனல் ஐடி இருக்கும். இந்த ஐடியை காப்பி பண்ணுங்கள். இந்த பேஜுக்கு வாங்க. இந்த சேனல் ஐடிக்கு இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த ப்ரிவியூ தெரியுது உங்களுக்கு. லேஅவுட்டு ஃபுல் ஃபுல் வைக்கணும்னாலும் வச்சுக்கோங்க, இல்லை டிஃபால்ட் பண்ணணும்னாலும் டிஃபால்ட் பண்ணிக்கலாம். ஃபுல் வைக்கணும்னாலும் வச்சுக்கோங்க. தீம் டார்க்காக வேணுமா, இல்லை ஒயிட் பேக்ரவுண்ட் வேணுமா, இல்லை பிளாக் பேக்ரவுண்ட் வேணுமான்னு கேட்கும். நான் வந்து டிஃபால்ட்டே கொடுத்துட்றேன். இந்த சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வந்து உங்களுக்கு வேணும்னா ஷோ கொடுங்க, இல்லைன்னா ஹிடன் பண்ணுங்கள். ஹிடன் பண்ணிவிட்டு இங்கே வந்துடுச்சு. இந்த இதை எடுத்துக்கலாம். ஒரு டிக் பண்ணிவிட்டு நான் இப்போ ஹிடன் பண்ணியிருக்கேன் சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டை. இதை காப்பி பண்ணிக்கோங்க. உங்களுடைய WordPress வெப்சைட்டுக்கு போங்க, லாகின் பண்ணிவிடுங்க. யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணோன்னே டேஷ்போர்டு, விட்ஜெட், இங்கே போயிட்டு டெக்ஸ்ட் ட்ராக் பண்ணி போடுங்க. இந்த இடத்துல கண்டென்ட் இடத்துல பேஸ்ட் பண்ணுங்கள், சேவ் பண்ணுங்கள். இந்த டைட்டில் கொடுக்கணும்னா நீங்கள் டைட்டில் கொடுத்துக்கலாம். இப்போ சப்ஸ்கிரைப் அப்படின்னு டைட்டில் நம்ம கொடுக்கலாம்.
சேவ் பண்ணிடுங்க. இப்போது வெப்சைட்டில் போய் நம்ம செக் பண்ணலாம். வெப்சைட்டை ரெஃப்ரெஷ் பண்ணுங்கள். நம்ம ரைட் சைடில் தான் வச்சோம். இங்கே பாருங்கள், online Tamil subscribe button hidden பண்ணியிருக்கேன். இதே ஆல்ரெடி வச்சுருந்தது ஹிடன் பண்ணாமல் வச்சுருக்கேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். திரையில நீங்கள் பார்க்குற இந்த வீடியோக்களை இதுவரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேலே நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆனந்த் Online Tamil. நன்றி.